தமிழகத்தில் 234 சட்டசபை தொகுதிகளையும் சிவப்பு, ஆரஞ்சு, இளம்பச்சை, அடர்பச்சை என 4 நிறங்களாக பிரித்து 200 தொகுதிகளை கைப்பற்றும் இலக்கை அடைவதற்கான தேர்தல் வியூகங்களை திமுக வகுத்திருக்கிறது. கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சேர்ந்து 159 தொகுதிகளில் வெற்றி பெற்றன. இந்த முறை கூடுதல் தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பில் ஆர்வம் காட்டி வருகிறது. தேர்தல் வெற்றி தோல்வி, சாதகம் பாதகம் ஆகியவை குறித்து திமுகவின் பென் நிறுவனம் சமீபத்தில் தமிழகம் முழுதும் நடத்திய சர்வே அடிப்படையில் 100 தொகுதிகளில் திமுக கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதிருக்கிறது. தற்போதைய எம்எல்ஏக்களில் 25 பேருக்கு மீண்டும் வாய்ப்பு அளித்தால் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு துளியும் இல்லை என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அந்த சர்வே முடிவுகளை அடிப்படையாக வைத்து தேர்தலை நோக்கிய செயல்பாடுகளில் நுணுக்கமாக சில விஷயங்களை அதிரடியாக செய்ய திமுக தலைமை முடிவெடுத்துள்ளது. அதற்கேற்ப தமிழகத்தில் உள்ள 234 சட்டசபை தொகுதிகளையும் சிவப்பு, ஆரஞ்சு, இளம்பச்சை, அடர்பச்சை என 4 நிறங்களாக பிரித்துள்ளனர். அதாவது கடந்த தேர்தலில் திமுக தோல்வியடைந்த தொகுதிகள், உட்கட்சி பூசல் அதிகமாக உள்ள தொகுதிகள், வெற்றிக்கு அதிக கவனம் செலுத்த வேண்டிய தொகுதிகள் ஆகியவை சிவப்பு நிறமாக பிரிக்கப்பட்டுள்ளன. எதிர்க்கட்சிகள் பலமாக இருக்கும் தொகுதிகள், கடும் போட்டி நிலவும் தொகுதிகள் ஆகியவை ஆரஞ்சு நிறத்திற்குள் வரும். திமுக கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறும் தொகுதிகள் இளம் பச்சை நிறமாகவும், திமுக தனித்து போட்டியிட்டாலும் வெற்றி நிச்சயம் என்கின்ற தொகுதிகள் அடர்பச்சை நிறமாகவும் பிரிக்கப்பட்டுள்ளன. இந்த 4 நிறங்களின் அடிப்படையில் சட்டசபை தொகுதி நிர்வாகிகளை முதல்வர் ஸ்டாலின் சந்தித்து பேசி வருகிறார். முதற்கட்டமாக ஸ்டாலின் சந்தித்த நிலையில் மாவட்ட நிர்வாகிகள் எல்லோரும் தங்களின் குறைபாடுகளும் மக்கள் மத்தியில் உள்ள அதிருப்தியை மட்டுமே கூறி வருவதால் ஸ்டாலினுக்கு இது கொஞ்சம் சறுக்கலை கொடுத்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. தர்ம சங்கடத்தை புரிந்து கொண்ட முதல்வர் புகார் பெட்டி ஒன்றை வைக்கச் சொல்லி அதில் ஒவ்வொரு நிர்வாகியும் கட்சி நலனுக்கான தங்களது கருத்துக்களை ஒளிவு மறைவு இல்லாமல் தெரிவிக்கலாம் எனவும் கூறினார். இதனால் பலரும் அந்த பெட்டியில் புகாரை போட்டதாக சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் அறிந்த முதல்வர் சமீப நாட்களாக மக்களிடையில் நற்பெயரை பெற வேண்டும் என சுற்றுப்பயணத்தை முதல்வரும் துணை முதல்வரும் அதிகமாக மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல் 6 மாதத்திற்கு முன்பாக முதல்வரின் உத்தரவின் பேரில் பென் நிறுவனம் அதிரடியாக சர்வே எடுத்து வருகிறது. அதில் திமுக அனைத்து தொகுதிகளிலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும், சிட்டிங்கில் இருக்கக்கூடிய 25 எம்எல்ஏக்களுக்கு சீட் கொடுத்தால் வெற்றி பெறுவது சாத்தியம் இல்லை என்றும் பென் நிறுவனம் ஸ்டாலினுக்கு தெரிவித்திருந்தாலும் 25 சீட்டை விட்டு 200 தொகுதிகளில் கவனம் செலுத்தலாம் என முடிவுக்கு வந்திருக்கிறாரா? ஸ்டாலின் என்னதான் போட்டோ ஷூட் விளம்பரம் அதிகமாக செய்தாலும் மக்களிடத்தில் இந்த முறை தர்ம அடி திமுக வாங்குவது உறுதி என்றே மக்கள் கருத்தாக இருந்து வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.